எனக்கு நாளாகத்தான் ஏமாமா ஏ ஏமாமா என்ன விட்டு எங்க போன ராம மாமா. மாணவ ஆத்துக்குள்ள வாரியா மாமா வாரியா என் மசுர புடுங்கி ரெண்டா திரிக்க போறியா?
மானாமர ஆத்துக்குள்ளே வரண்டி அரிய வரண்டி, நல்ல நாள் பார்த்து நீ சொல்லண்டி, நல்ல நாள் பார்த்து நீ சொல்லண்டி. என்ன மூலமா என்ன நெருக்குது என்ன?
இல்ல வரும்போது ஒரு ஈக்கி குத்திருச்சு
இல்ல என்ன மாசமா கீசமா இருக்கியா?
உனக்கா?
நான் முருகனும் மருதோடே திரும்பியே என்ன பண்ணிட்டாங்க.
ஆனா உனக்கு மாசமா இருந்தது நான் பேசாம பூர்ணமத தண்ணி செத்துருவேன்டா.
மருதும் இல்லை சந்தேகமா இருக்குது.
ஆனா பிரசவம் பார்த்தோன்னே டாக்டர் முதல் செத்துருவாரு. தைலா குஞ்சு மாதிரியா இருக்கு பிள்ளை வளர்ந்தா. 7 நாளாகத்தான் ஏமோ.
ஏமாமா சலிச்சு போய் கிடக்க. இது என்ன தொப்புல நாளி கிணறா?
அது தெரியாம தான் கேட்கிறேன்.
தொப்புல நாளி கிணறா?
ஆம்பளையால் தொப்புளுக்கே இந்த அடி அடிக்கிறீங்களே, பொம்பளையால் தொப்புளா இருந்தா 7 நாள் இங்கே இருப்பீங்க. என்ன ஒரு வெயிட் என்ன? ஏப்பா கட்டிக்காத்த கோட்டை அப்படி அழிஞ்சு போய் கிடக்காது.
போதும், இது போதும்.
வேலை வரும்போதே வடக்க தலை வச்சு படுக்காரா ராமதாச மண்ணு மண்டை வாரிட்டு போயிருந்தேன்.
கூலிச்சாமியும் அதே மாதிரி தான் படுத்துக்கிறேன்.
தெக்க ரெண்டு பேரும் தலை வச்சாக்கி தெருவோட வச்சடா.
அது கூட ஆள் மாட்டோட பாக்குற கோஷ்டி. இதுதான் ஞானத்தை.
இப்ப நீ என்ன பால் மாடை பார்க்க வந்தவனா?
நான் தான் ஆர்மி இருக்கிறதுனால
எவ்ரிபாடி
சொல்றேன். என்ன சொல்லிடு, என்ன சிறந்து இருக்கா?
புருஷன் ஜெயில இருக்கான்டா.
ஏன்
பொம்பளை நினைச்சு கட்டிட்டு போனேன், பாவாடை தூக்கி பார்த்து அதிர்ச்சி ஆகி
சரி அவன் தான் இருந்துட்டு போறேன், நான் இருக்கேன்ல.
புரோக்கரை கட்டிட்டு ஜெயிலுக்கு போயிட்டேன். ஆம்பளைய கட்டி வச்சுட்டேன், எனக்கு இருந்த மாதிரி அவளுக்கு இருக்கும்.
அவன் ஜாமீன் எடுக்கக்கூடாது, நான் இருக்கேன் தொட்டிக்கு.
கண்ட கணவனோட கொண்ட பெட்ரோல் மாஸ்டரே பெருசுன்னு அவனை நம்பி வந்தேன். நீக்கிறக்காரனை நம்பி போனேன், அவன் ஓசை தூக்கிட்டு வந்தேன். நான் மைக்கா சப்பானுக்காரன் நம்பி போனேன், அவன் மூக்கு சப்பையா.
செய்யாம பக்கம் வா, போதும் போதுங்கிற அளவுக்கு செய்கிறேன்.
ஏன் வரதட்சணை கொடுமையில வந்தியா? செய்யாம சொல்றீங்களே, உங்க ஊர்ல நீ மட்டும் செய்ய மாட்டியா?
காலையில வா உள்ள பக்கம்.
ஆனா ராமதாஸ் மாதிரி ஒரு நல்லவன் யாருமே இல்லை.
ஏன் பரவாயில்லையே,
12 ஆண்டுகால ஒரு பெண்ணிடம் சும்மா படுத்து கிடந்து வந்தது.
அது நீங்க வேற
வாடகை கடைக்க கொடுக்காம ராமேஸ்வரத்துல இருந்து டவுசரோட ஓடியாங்க. அப்புறம் இடவுல நான் பஸ்ஸு காசு கொடுத்தாரு. அந்த நன்றி உனக்கு இல்லையே.
எப்படி
இருந்திருந்தும்
இருந்து இருக்கத்தான் செஞ்சேன்.
சைக்கிள் கடைக்காரனை கல்யாணம் பண்ண
அவன் தானே கிடைச்சானா, வேற ஆள் இல்லையா?
உத்தம ராசா. சைக்கிள் கடை
ஒரு சில வாசகை
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பால் போட ஒரே உட்காந்துருக்காண்டா. கோட்டம் பாக்குறது liver, screw driver, 10 inch spanner, solution, டீப்பு, puncture பாக்குறதுக்கு ஒரு அண்டை தண்ணியோட உட்காந்துருக்கேன். அப்படி சாப்பிட்டாங்க. தேப்ப கட்ட வேற ஆணில ஓட்டிருக்கேன் 12 இன்ச்சு. முதலுக்கு போறேன், இருட்டுக்குள்ள உட்காந்து சரட்டு சரட்டுன்னு சத்தம் கேட்குது. நான் கூட பச்சி ஓடுறேன் போல. லைட்டை போட்டு பாக்குறேன், டீப்பை தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். என்னங்க அர்ஜென்டா பஞ்சர் வந்துச்சுன்னா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். எப்படி நம்மள ஒரு காலத்துல தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். சொல்சனா பாக்குறேன், ஒரே டீப்பை பிரிக்கிட்டு இருக்கான்.
ஓட்டை அப்புறம் ஒட்டி விட்டுறாங்க.
ஐயோ எனக்கு உசிரியே போச்சு. சரின்னு பஸ் நைட்ல கட்டி பிடிச்சி படுத்தவன் நான் அசந்து படுத்துட்டேன். 3 மணிக்கு பாக்குறேன், என் காலை முகட்டுல தூக்கி வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். என்னன்ட்டேன், பஞ்சருக்கு 12 ரூபா வாங்குறேன், ஜவுளி அப்படி.
உனக்கு சுகமா இருந்துச்சா எரிச்சலா இருந்துச்சா?
ஆனா நான் யோசிச்சேன், நல்ல வேலை காலை தேய்ச்சா ரெண்டு கவட்டுக்கு கூட தேய்ச்சிருந்தேன்.
ஆழத்துக்கு வந்திருக்க முடியாது.
The feeling over is எரிச்சல் டெம்பரேச்சர் பிரியாஸ்பத்திரி குளுக்கஸ். என்னை எப்படி படுக்க போட்டுருக்காங்க. இதுல பத்தாதுக்கு குண்டு கட்டா என்னை தூக்கி போய் அந்த அண்டாவுல வச்சு ஓட்டாண்டா. தொப்புல எதுவும் மோட்டா போதாங்க. நான் அந்த நேரம் பரட்டு புச போட்டு விட்டேன். உங்களை பெரும் பஞ்சத்தை பின்னாடி தேய்ச்சிட்டாண்டா. உனக்கு பஞ்சர் ஓட்டணுமா உள்ள கொஞ்சம் நுழையாத, ஓ மண்டையில தேய்ச்சாலும் நக்கணும் பாரு. ஆனா பரவாயில்ல, சைக்கிள் கடைக்காரனை கண்டு தப்பிச்சேன். இதுவே டூ வீலர் மெக்கானிக் கல்யாணம் பண்ணிருந்தேன், அது டயர் கொஞ்சம் பெருசா. வயிற்று வச்சே குடிக்கிறேன். என்ன சூடு விட்டுருச்சா? ஆம்பளை தான்டா, கெட்டு போகாது. ஆம்பளை தான் தினமும் 4 வேளை போட்டு சிறைக்கிறது எனக்கு தான் தெரியும். சரி தேக்க போது சுத்தியோட ரெண்டு இடத்துல உட்காந்து வலது பக்கம் ஒரு சாஞ்சிட்டே போதும். யாருமே இல்லை. கள்ளப்பருப்பு யாருக்கு இருக்கிற உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவு. நம்ம கூட கணேசி வருவார்ல அப்படின்னு பொட்டுக்கல்லைய அங்க வச்சிருந்து என்னைய பார்த்தா பொம்பளை நினைச்சுங்கன்னு வந்துட்டேன். இருக்கிற கல்லைய பூரா தெரிஞ்சு போயிட்டேன். அப்புறம் பஞ்ச காசு இல்லாம ஒரு 12 ரூபா கொடுத்து விட்டேன். அந்த நேரத்தே சரி, அடுத்து புருஷன் இல்லாம என் உடம்புக்கு அர்த்தனை இருக்க முடியுமா? போறே வர ஒரு மாதிரியா பேசுறாங்க. ஒரு மளிகை கடைக்காரனை வச்சிருந்தேன். அவன் ரொம்ப நல்லவன். ஆமா, ஒரு நாள் என் புருஷன் சைக்கிள் கடைக்காரன் வெளியூர் போயிட்டேன். சும்மா இருந்தா சாயந்தரம் 6 மணிக்கு கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு அவன் சொன்னேன். 10 மணிக்கு தான் அடைப்பேன், என் பொண்டாட்டி சந்தேகப்படுவாங்க. சரி 10 மணிக்கு அடைச்சிட்டு வாடான்னு அவன் என்ன பண்ணிட்டேன், கோதுமை சாக்க உதறிட்டேன். கடையில இருக்க அச்சு முறுக்கு, கிறிஸ்துமஸ் பழம், திராசு கல்லு, கடை சாவியை முதற்கொண்டு போட்டு மூட்டிட்டேன். அடவுல திரி எடுக்கிற ஆள் மாதிரி தூக்கிட்டு வர்றான்டா. அரே ராமா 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 போயிட்டாங்க. அது இன்னைக்கு தாண்டா நீர்மலா எடுக்க போறேன். மூட்டை இறக்கி வச்சு செத்த உட்காந்து பேசினேன். என் புரிஞ்ச சைக்கிள் கடைக்காரன் தட்டிட்டேன். கடை திறந்து வாக்குனே, ரிம்மு கோட்டத்தோட நிக்கிறேன். ஆஹா, உள்ள ஒருத்தன் கோட்டம் பார்க்க நிக்கிறான். ஓடி போய் சொல்றேன், எங்க இன்னைக்கு தான் நம்ம ரெண்டு பேத்துக்கும் நீர் கேஸ் ஏற்பட போகுது. என் புரிஞ்ச சைக்கிள் கடைக்காரன் வந்துட்டே சொன்னேன். டம்முன்னு அவனுக்கு சிறுநீர் பயிர். அந்த அடி பஞ்சர்னாலே 18 மணி நேரம் சேர்க்கிறேன். நான் உங்க ஊர்ல இருந்தான். இன்னைக்கு சுத்தமா ரெண்டு குறைய தேர்த்துருக்கேன். அவன் காலில் உருண்டு அழுகிறேன். எப்படி அதை நீ காப்பாத்து, ஒரு செவரொட்டி நம்பி வந்தேன். இன்னைக்கு எனக்கு ரெண்டு மாங்காய்க்கு தத்துவம். சரின்னு பின்னாடி வேற வாசல். எங்க இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே குழியில புதைக்க போறேன். ஒரு வழிதான் இருக்கு. என் சேலையை பொப்பலான்ட்டா கட்டிக்கிறேன். முக்கால ஓட்டு பக்கத்துல திருவையும் கேப்ப கூட அட்டியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி அந்த ஓட்டைகளை ஓட்டு திருங்கேன். மளிகை கடைக்காரன் பயத்துல சேலையை கட்டிட்டாண்டா. ரெட்டை தோசையை பார்சல் பண்ணாம கட்டியாம பாரு ஹோட்டல்ல. அந்த மாதிரி சுத்தி முக்கால போட்டு காலை நீட்டிட்டேன். திருவ ஓட்டைகளை கேப்பையா இல்ல ஓட்டைகளை ஓட ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா டியூட்டியில ஆரம்பிச்சாங்க. கருது வண்டி மாதிரி கிளம்பி. ஏன் புரிஞ்ச ஒரு எச்சி போல பையன் யாராவது விருந்தாளி வந்திருக்காங்க, அந்த மூட்டையில என்னன்னு கேட்டேன். மூட்டையில தீமண்டை இருக்குன்னு சொல்லிவிட்டேன். மளிகை கடைக்காரன் சிறுத்து வாங்கிட்டு வந்தானே, அவன் தான் ஒரு மூட்டையை போதி கட்டிட்டாங்க. பிரிச்சு வச்சு ஒண்ணு ஒண்ணா திங்கிறேன் மொதக்கு மொதக்கு. பாவம் 10 மணிக்கு வந்தவன் 3 மணி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் சுடுநீரா ஓடு. மளிகை கடைக்காரன் இருக்கிறது சீத்து சீத்துன்னு அடிக்கிறேன். ஒண்ணுங்க அடிச்சு வீட்டை நிறைச்சிட்டேன். பாவம் ஏன் முடிஞ்ச திங்கிறேன் மொச்சக்கு மொச்சக்கு தங்கராசு ரைசி முல்லா இருக்கிற மாதிரி மொச்சக்கடா மொச்சக்கடா. மணி 4:30 ஆயிடுச்சு. அவன் விட நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். முக்கால எடுத்தாத்தே இவனு கேரத்துக்கு முக்கால் ஓட்டுவாங்க.
காலையில 8 மணி ஆயிடுச்சு. புள்ள திருச்சி முடிக்கல, என் புருஷன் திண்டு முடிக்கல. கடைசியில என் புருஷன் அவசரத்துல கிறிஸ்துமஸ திண்டு விட்டேன். வயிற்றான வயிற்ற கலக்கிடுச்சு. அடியே வெளியே போய் வெளியே போயிட்டு வரேன், சோத்து பானையை கழுவி உழ வச்சு வைக்கணும். அந்த நேரம் மளிகை கடைக்காரன் உசுறு பயத்துல பூராக்கி அவருக்கு போட்டு முண்டமா நிக்கிறேன்.
ஏன்
என்னன்னு ஏன் முண்டமா நிக்கிறியா? இல்லப்பா அவ்வளவுதான், இதாவது முடிஞ்சிச்சே, உனக்கு ஒரு முழுவதும் பழைய சப்போட்டா பழத்துக்கு ஒரு முழுங்க. கிளம்பி ஓடி போய் மளிகை கடையை திறந்து குருட்டு கொக்கு மாதிரி உட்காந்துட்டேன்.
ஏமாந்துட்டேனே.
ஏமாந்துட்டேன்.
சரி,
மறுநாள் நான் 12:30க்கெல்லாம் மதியம் போயிட்டேன். எங்க நேற்று என் புருஷன் வந்து தொலைஞ்சிட்டேன்.
ரொம்ப போயிட்டாரு.
இன்னைக்கு சும்மா இருந்தா என் புருஷன் ராமேஸ்வரத்தை தாண்டி போயிட்டார். சும்மா இருந்தா மதியம் ஒரு ஒன்னே ஆளுக்கெல்லாம் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னான்.
பிள்ளவாசல திறந்து.
மளிகை கடைக்காரன் காலில் விழுந்து அழுது உருண்டேன்.
ஏன்
நேற்று 10 மணி கடை அடைச்சிட்டு வந்து 1200 கூட கேப்ப இருக்கேன். இன்னைக்கு சைஸா மதியமே வர சொல்றிய மூட 3000 5000. ஏன்னா அப்ப தமிழ்நாட்டுல நெல்லு கேப்ப வளர்ச்சி கேப்ப விட்டாங்க. இப்ப எவன் ஒருத்தன் அடிக்க மாட்டாரு நோங்குறான்னா உளுந்த வலைக்கு மாவாட்ட விட்டுருவாங்க. அது ராமதாஸ்லாம் போனா மைதா மாவாட்ட விட்டுருவாங்க.
நான் எதுக்கு அடுத்த நீ இருக்கையில எதுக்கு வேற ஆட்ட போறேன்? நீ இருக்கையில ஓட்ட வந்துட்டு போறேன்.
ராமதாஸ், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். வெள்ளிச்சேவை 2 பேரும் சாம்பிராணி போட்டுக்கிறோம் மாசி மாசி.
எதுக்கு மீன் குழம்புக்கு விஷத்தை வச்சிருவேன்.
ஆமா, மீன் குழம்பு வந்து வச்ச கதை தெரியுமா?
என்ன
சொல்லவா? என்ன போய் கிளம்பிங்களா?
சிங்கத்துறை, நம்ம சிங்கத்துறை
ஆமா, சரி சரி சரிங்க.
முன்னாள் தலைவர்.
போ. இந்த 50 பேரும் எந்நேரம் போவீங்க? சரி. ஆலோலோ பாடும் நாடகத்துக்கு ஆளை பத்தியலா? ஏமே
ஏன் இவனை பத்தி மிருதங்க வாசிக்க சிங்கத்துல ஏன் பேசுறீங்க?
பாபா வாத்தியார் இல்லையா? இதுல கொஞ்சம் வாலி பையனை சுடுதண்ணியை ஊத்தி விடு, தலையில ஊத்தி விடு.
ஏய், சுடுதண்ணி ஊத்தி விடுவா? ஆ சரி தெரியுது.
வண்டி எடுத்தாரியா?
ஆ சரி.
ஆகுனா மூணு மூணு அப்படி
இல்ல வாயை திறக்க முடியாதுன்னு நினைச்சேன்.
எரிச்சல கலப்பாம எடுத்து எரிச்சு விடுவேன்.
இருந்தா நீ அப்பா கிட்ட போனியா? அப்பா கிட்ட போனியா?
போனேன், உடம்பு பூரா புண்ணா இருக்கு.
என்ன சொன்னாரு? ஏன் ஏய், உனக்கு மரியாதை இல்லை.
என்னமோ ஓட்ட மலை. என்னைக்கு மரியாதை?
அது என்னைக்குமே இருக்காதுன்னு தெரிஞ்சுதானே இருக்காதுன்னு சொன்னேன்.
அடியே போனேன், இருக்கிற சொத்த பூரா எழுதி வாங்கி
நான் அப்பா கிட்ட போனேன். விஷயங்களை கேட்கறதுக்காக போனேன்.
நானுமே போனேன்.
என்ன சொன்னா?
ராமதாஸ்ல போனேன். அவன் கை காசு கணக்கு வராது.
அது எப்படியாவது போயிருக்கலாம்.
ராமதாஸ்ல போனா கூட ஊருகா பண்ண வாங்கிக்கிறேன். கூலிச்சாமிகிட்ட போனோம்னா உள்ளதை உருகிட்டு இருக்காரு. அவன் போட்டுருக்க சட்டி முத கொண்டு என்னது.
பொண்ணாந்தானா பார்த்தேன்ன எங்க பாடு பாப்போம்.
உன்னை பார்த்தவன எனக்கு பாட்டு வருது. பாட்டு பாடாம
நல்ல பாடா பாடு.
பாடு பாடு.
காவியமா
இத மாடு ஒண்ணு
ஏய், நல்ல பாடா பாடல.
நெஞ்சில் ஓவியமா அதன் சிவியமா ஒருத்தன் க்ளோஸ் ஆயிட்டேன். தெய்வீக காதல் சின்னமா காவியமா நெஞ்சில் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா. லேடிஸ் வாய்ஸ் ட்ரை பண்ணேன் உனக்காக.
அந்த பாட்டு பாடு எனக்காக.
அரிச்சு மலை அழகா என் அச்சு மெல்ல பேச்சழகா, நீ அப்பனுக்கு சோறு கொண்டு ஆத்து மேடு தண்ணி போனேன். உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் பார்த்து தாயே. ஆஹோ
இன்னொரு தாட்டி வாசி பாடு பாப்போம்.
போதட்டும்
ஏய்
போதட்டும் என்ன வேணும் என் கூட ஜாடி முக்கம்மா பொண்ணு வேணும் சமக்கொல்லி குவளைய சாதித்தானா அது துணைய இந்த புள்ள கத்துக்கு போதும் என்ன வேணும். பரவாயில்லையே, தருமாக்கு பிரியாணி நல்லா இருக்கு.
ஏன் அழுகுற?
புருஷன் கிடைக்கும்.
ஏய் அடி பாவி. ஏய் புரிஞ்சு வைக்கலன்னா அழுகக்கூடாது, சந்தோஷமா படணும்.
நான் வெள்ளை புளி வியாபாரம் பண்றாங்க. நல்ல
வயித்தை செக் பண்றாராமா.
இருங்க, வண்டி எடுத்துடாதீங்க, பேசுறது இங்கிட்டு வா. கண்ணே, நீ யாராவது டச் பண்ணிருக்கியா? மயிர் போ. போன உடத்தை மறுபடியும் வர வச்சு.
ஏய் நம்ம பேர் அதான், நம்ம பேர் அதானங்க.
ஆமா, பெரிய மண்ணார கம்பெனில இங்க வேலை ஆக்குறாங்க. பேர் ஒரு கேடு.
ஏய் என்னால நீதான் 50 ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன்ட.
அங்க வேற ஒரு ஆள் ஒரு டீக்காக வீடியோ தெரியாம பாரு. உங்களை சொல்லலைங்க, வீடியோ கட் பண்ணி.
ஏய் உனக்கு மரியாதை இருக்கா? நான் வேண்டாம் வரும்போது சொன்னேன் எங்க அண்ணன் இங்க பேசக்கூடாது.
அது உங்க அண்ணனா என்ன முட்டை கடை போடுற மாதிரி உங்க அண்ணன் நடைய அள்ளிடுவானடா.
எங்க அண்ணன் ஒரு அடி அடிச்சாருன்னா மயங்கிட்டு அப்புறம் பாத்துக்க.
நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே, நடந்து போகையில் பாதம் நோகுதே பூவ போட்டு நான் அது நடந்து வாங்க ராசா. நீ போகும் பாதையில்
மனசு போகுதே மானே.
நடந்து போகையில் பாதம் நோகு செருப்ப போட்டு வாங்க, அதை வாங்கி தாரே நாங்க. என்ன வாழ்ந்தாலும் வாசிக்கிறீங்களே, ஆபீஸ்ல உங்க விசிட்டிங் கார்டை கொடுத்துருப்போங்க.
அப்புறம் அவர் ஒருத்தர் போட்டோ எடுத்துக்கிட்டே தர்றாரு நம்பர் கேட்டு.
அதுக்கு தானே நாங்க வந்திருக்கோம்.
இருந்தாலும் இந்த இடத்துல அம்மாவை
அம்மா வள்ளி வள்ளி என்ன வந்தான் கலை மகள் தானே.
அம்மா
இப்ப வாசிக்கலாம்.
விசிட்டிங் கார்டு கேட்க மாட்டார்.
வள்ளி வள்ளி என்ன வந்தான் கலை மகள் தானே. புள்ளி வைத்து புள்ளி போட்டா
போடம்மா சொல்லுவது சொல்லு கேட்டு தினமும் சொல்லி தந்து பாடினார் வள்ளியை வந்தா அடி மதுரா.
ஐயோ, எவ்வளவு பெரிய டவுசரு. பொம்பளை பிள்ளை மாதிரி நில்லு.
காலைல மாட்டி அவன் போயிட்டு அப்படியே வருவேன்.
பூமர தம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு செடி வந்தாச்சு.
பூவரசம் பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு தேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாரோ. பூவரசம் பூ போட்டாச்சு, பொண்ணுக்கு தேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாரோ. தூரமோ அருகிலே அருகிலே துடிக்குது இந்த குயிலே குயிலே, நீ என்னவோ பட்டினு போனா பாப்பாயா, பாட்டொரு சங்கதி கேட்பாயா, இலக்கிய போகும் ரயிலே நீதான் எனக்கொரு ஜோடி கூடி செல்வாயோ.
பூமர தம்பு பூத்தாச்சு,
பொண்ணுக்கு தேதியும் வந்தாச்சு, அட காவேரி போல பொங்குற மனசு பாடாரோ. மாசமோ மார்கழி மாசம், கையிலே நிச்சய நாட்டம், நாத்து வரும் நீளும் சுகம், இதுவும் என்ன தோணாச்சு, நெத்திலி மீன பழமாச்சு, மச்சான் வந்தா ஊத்தி கொடுப்பேன், மாறுவிட்டா புதையல் சுத்தினே.
பொண்ணுக்கு செடி வந்தாச்சு.
காவேரி போல பொங்குற மனசு பாடாரோ, காவேரி போல பொங்குற மனசு பாடாரோ.
அம்மா, இவதாம்மா அப்பா புதுசா வேலைக்கு.
இவனாவளா? ஆமா, என்ன எவ்வளவு பணிவு! ச்சே, பெண்ணுக்குரிய அந்த
ரொம்ப நடிக்காதீங்க.
இப்படி சொல்லுங்க, உள்ளூருக்கு எவனும் வராம போவான்.
பெண்ணுக்குரிய குணங்கள்லாம் முழுமையாக அமையப்பட்ட ஒரு பெண் நீதான். பேர் என்ன?
தூக்கி
உன் பேரு பணிவா?
பணிவு
உங்க அம்மா பேரு?
துணிவு
அப்பா பேரு? அப்பா பேரு?
தெரியும்.
இது நெரிஞ்சு போவா.
எரிஞ்சு.
தங்கச்சி பேரு
தங்கச்சி பேரு முள்ளமல்லி, நல்ல பேரு அரக்கா.
அண்ணன் பேரு, தம்பி பேரு
பொன்னையாள்.
பேரே வித்தியாசமா இருக்கு. உன்னை எப்படி பணி அந்த வாரம் கூப்பிடுவாரா?
அவன் பணிவாத்தா இருக்காங்க.
பணி கொஞ்சம் குனி.
நீ தானே நாடகத்துக்கு சரி.
சரி இருக்கட்டும். அப்பா போய் சந்திச்சியா? அப்பா என்ன சொன்னாங்க?
ஏபிசி சொன்னார்.
ஏய், அது முதல்ல சொல்லி கொடுக்கறது சரி, காட்டுக்கு போறத பத்தி என்ன சொன்னாங்க?
சொன்னார், ஆளுக்கு ஒரு கட்டு விறகு வரக்காம
ஏன் இப்படி சொல்ற?
ஆளோட சோ
கையெல்லாம் நொந்து விடணும் வரல.
நீ வெட்டிட்டாங்க. விறகு தர காட்டுக்கு போக சொன்னார்.
நீ சொல்லிட்டு என்ன சொன்னாங்க அப்பா? நீ இதுக்கு முன்னாடி அங்க போனியா?
போயிருக்கேன்.
அப்பா கூட போனியா அண்ணா கூட போனியா?
ஒவ்வொரு தூர்ல வேடிக்கையோட ஒரு ஆம்பளை உட்காந்துருக்கேன்.
அறிவட்டவனே, எந்த காடுடி?
மத்தக்கார தானே
திணைவனம். நீ யாரு கூட போன?
தண்ணி கொண்டு வர சொன்னார்.
யாருக்கு?
முத்துச்சு
ஏய் ஏண்டி உன்னை திணைவனத்துக்கு போனியான்னு கேட்டா இங்க பாரு,
அப்புறமா
அவரோட நான் துணை வனத்துக்கு போனேன்.
ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துக்குலாம் போகாத, சரியா?
என்ன வனத்துக்கு
போக கூடாது.
எனக்கு கொண்டு வா.
என் போனா ஆம்பளை படம்
நீ வந்து பொம்பளை பிள்ளைகளோட தான் இருக்கணும்.
அப்புறமா எனக்கு கொண்டு வா.
பெரிய பேங்க் மேனேஜர் மாதிரி.
நீ என்னோட சின்ன தோழி, அதான் நீ என்னை எப்படி, நீ உயிர் தோழி. நீ வந்து ஏய் ஏன் இப்படி
வயிறு
பெண்களுக்கு பெண்களை பத்தி நீங்க சொன்னீங்க.
ஆமா, நீ என்ன ஒரே நேரத்துல சீருடை மாதிரி போட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, இதுல அரசாங்க பள்ளிக்கூடத்துல கொடுத்த உடை.
எங்க எப்படி? அப்படியா? நம்ம படிக்கும் பொழுது போட்டிருந்ததா?
ஆமா, அப்ப ஊரக பெண்கள்லாம் போட்டிருப்பாங்க.
சரி, அப்ப எல்லாருமா சேர்ந்து பேசிட்டாங்க.
அதனால எவ்வளவு பெரிய ஸ்டோர்ல கட்டி
ஏய்
முடியாது.
ஏமா நம்ம வனத்துல செக்யூரிட்டி என்ன?
இவ்வளவு அழகான நந்தவனம்.
இல்ல பொம்பளை பிள்ளை வந்த வீட்டுல எதுல போய் முடியும்?
ஏன் நம்மளுடைய வனத்தினுடைய காவல் அதிகாரி அவர், அப்படி பேசக்கூடாது.
வெறும் 12 ரூபா சம்பளத்துக்கு ஒரு வாரம்
ரொம்ப அழகா இருக்குல்ல திருவிழக்கூடிய அருவி, இந்த மரம் செடியெல்லாம் பார்க்க பார்க்க நந்தவனம் மாதிரியே இருக்கு அழகா. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு? ஏ உனக்கு எப்படி இருக்கு?
லேசா இருமலா என்ன அது பெரியார் பத்தி வாடா இருமலா.
எனக்கும் அதே பிரச்சனை தான் இருக்கு. அதனால உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? சிவி சீனுக்கு எடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி கட்டிக்க வைக்க மாமே வருவானே. சிவி சீனுக்கு எடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி கட்டிக்க வைக்க மாமே வருவானே. மாப்பிள்ளை கையாள மாலதானே வாங்க மன்மதை போலாடி மல்லிகை போவாழ சிவி சீனுக்கு எடுத்து முடிஞ்சு வந்து புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி கட்டிக்க வைக்க வருவானே. கீழே நீரிதான் வா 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 ஈவன் கூட்டம் பார்ப்போம், நீந்தி பார்க்கலாம் வா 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 ஜீவ ரகசியம் காப்போம். பூட்டி பூட்டி தான் பார்த்து பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு. ஜோடி சேரதான் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமும் தந்ததொரு தொந்தரவுதான், வந்ததடி மன்னவனே உத்தரவுதான். கூடினால் குறையாது வேறதும் தெரியாது. போய் சிலுக்கெடுத்து புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வைக்கும் மாமே வருவானே.
நீ எடுத்து
மாலை போட்டுத்தான் ஏனோ ஏனோ தோணலாச்சுது எனக்கு. மனசு உள்ளது ஏனோ ஏனோ போட்டு பாக்குறேன் கணக்கு. தேடி நமக்குள்ள வழக்கு பிரிச்சு படுத்துதான் இனிய போகுது கிடக்கு. அத்தனையும் மொத்தத்தில் அள்ளி எடுப்பேன், ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சு சுமப்பேன். ஏறினா இறங்காது மனசுதான் கிறங்காது. போய் சிலுக்கெடுத்து முடிஞ்சு வந்து பொண்ணு மாலை எடுத்து வந்து சோடி ரசிக்க வைக்க மாமன் வருவானே. நீ சிலுக்கெடுத்து பூவை புழிஞ்சு வந்து புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சோடி ரசிக்க வைக்க மாமன் வருவானே. அப்படிலாம் ஆனந்தமா
ஏய் ஏய் அடே ஏய்
அதிகாலை நான் உடற்பயிற்சி செய்வேன்.
பாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சே. என்னடி உடம்பு ச்சே, இல்லையா? நீ எல்லாம் வாங்க கொஞ்சமாவது லட்சணமா இருக்கணும். நான் ரெண்டு பேருக்கு ஒரு ஆளை கட்டி வைக்கணும்.
அட்டாச்சி
அதுக்கு தாண்டி நான் என்ன நினைக்கிறேன், உனக்கு நடக்க வேண்டிய நேரத்துல நடக்க வேண்டியது நடந்திருந்தா இப்படி நடந்துக்கிட்டியா?
என்ன நண்டா போலியா நடக்குது?
கல்யாணம்
இல்லடி கல்யாணம்.
ஓ
ஒரு புருஷன் நாங்க ரெண்டு பேரும் கட்டிக்கிறோம்.
உணர்ச்சியா திங்கலாம் பார்த்தேன்.
அடியே, இந்த கல்யாணம் காதல் இதெல்லாம் பத்தி உன்னுடைய கருத்து என்ன?
ஏ ராமு, நீ என்ன நினைக்கிற? வர 18 மினிட்ஸ் ஃப்ரீயா இருக்கியா?
ரொம்ப ரொம்ப சரி சொல்ல முடியாது.
சொல்லு, நீ சொல்லும் போது தேன்றாட்டு கொலை கொடிக்கிற மாதிரியா?
நான் செய்யாமலப்பா.
அப்படியா? I love you.
பின்னாடி பொசுக்கு நான் லவ் யூன்ட்டா.
அப்பதான் வரமாட்டாங்க
அப்படியா? சரி.
அப்ப ஏமாத்துறேன் அர்த்தம், ஏமாத்துறேன் அர்த்தம்.
அவங்க ஆல்ரவுண்டுக்காரர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறீங்களா? அவர்
அவங்க. அண்ணன் தம்பி யார் நாலு பேரும் அப்படி இருப்பாங்க. என்ன பேசணுமே தெரியாது, ஆக்ஷன் மட்டும் பண்ணிக்கிறேன்.
அதுக்குள்ள மூஞ்சி தொங்கிடுச்சு. என்ன
ஆனா I love you தங்கம். அதுதான் பேசுற இந்த ரூட் தெரியாது தெரியாது. அப்படி போய் அப்படி போய் I love you.
எல்லாத்துலயும் சொல்லி லவ் you.
போனா கலந்துக்கிறேன்னு சொல்றேன்ல, அப்ப அவன் எப்படி வெல்டிங் கடையில வேலை
அவர் டிவி வச்சிருக்கேன், 100 இடத்துல நிக்கி பெட்ரோல் இல்ல.
எனக்கு மனசு, என் மனசே சரியில்லை. செய்யாம போகலாம், செய்யாம வாங்கலாம், ஒரு நாளைக்கு செய்ய வாங்கலாம்.
ஏன்
நான் தான் ரெடியா இருக்கேன், வா.
ஏ அவர் பேர்லயே சையமங்கலம் தான் இருக்கு. உன்னை இதே கூப்பிட்டா எப்படி வருவாரு?
அட நீ நல்லா உங்களை இந்த ஓயப்பி வாங்குறேன்னே விட மாட்டேன்.
ஏய் பொம்பளை தானே கூப்பிடுற, அப்புறம் என்ன?
கம்மி கொடுக்குறேன்.
ஓனாலும்
வேற அரிசி கிரிசி வாங்கிக்கிறேன்.
இவ்வளவு நேரமா வாங்கி பேசிட்டு இருக்கீங்க.
கொஞ்சம் அரிசியில ஆரம்பிச்சிருக்கேன். மண்ணெண்ணா இருக்கு, ரேஷன் கார்டு மளிகை.
உண்மைதாண்டி, சமையல் பண்றதுன்னா சும்மாவா எப்படி போடுவாங்க?
இல்ல. ஏ
ஏய் இதெல்லாம் இருக்கட்டும்,
வைந்தேன் நானும் செப்பேன்.
அம்மா சொல்லுங்க.
ஒரு முடிவுக்கு வருவோமா நம்மெல்லாம்?
ஏன் காலை இடிச்சதுல ஏறி உட்காருங்க.
ஏன் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருவோமா?
முடியும்.
முடிவு.
பறவைலாம் விரட்ட போறோம்.
அதுக்குள்ளேயே பள்ளிக்கூடம் விட்டீங்க. வா,
இனிமேல் தாண்டி ஆரம்பம்.
உள்ள ஒருத்தர் இருக்காரு தெரியுமா?
யார் அவரு?
இந்த தம்பியா அவர்தான் எங்க உள்ளாட இருக்கு.
ஏய் வா நடி சொல்லு.
அவர் பட்டம்
சிற்பிக்குள்ள முத்து, இசை அருவி, தேன் சிறப்பி, ஆப்பிள், கிருந்தி பழம், சப்போட்டை, அத்தனை கனிக்கு உள்ள சுவை இவர் உடம்புல இருக்கு.
திருநீ பழமா?
உடம்புல இருக்கா?
மோந்து வார்த்தை போவாங்க இருக்கிற கிளம்புறா பாருடா.
தொண்டையில இருக்குன்னா சொல்லுடி, உடம்புல இருக்கிறா எப்படி?
அத்தனை இனிப்புகளும் ஒன்று கலந்தது, அதுதான் தேன் குழவி.
அம்புட்டு சுவை உடம்புல இருந்தா
தேன்ராஜ்
சரி, எல்லாம் இருக்கட்டும். ஒரே ஒரு தடவை நீ வேற சொன்னாலே எனக்கு கோவம் வரும். இத்தனை தடவை வேற சொன்னேன்னா அப்படி இருக்கும்.
இருக்கிற கூட்டம் எல்லாம் அவருடைய தரிசனம் தான். அவரை பார்த்தவனே அதிர்ச்சியில பறக்கிறதே.
இங்க பாரு, இருக்கிறது ஏன் கூட பேசுறது என் எதிரிக்கா?
அவர் 10 நிமிஷம் தராமையா போயிருவேன்.
பரவாயில்ல, விரட்டிடுவோமா? ஆளோடும் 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 அட ஆண்டவன் போட்டிடும் அருளாடும். வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும், வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண பறவைகள் பிடிவாரோ, வண்ண வண்ண பறவைகள் பிடிவாரோ. சோ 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 காணும் பறவைகளை ஓடி போங்க, காட்டுக்கிளி முத்து குழந்தை கேளுங்க. பறவைகள் பெய்ய வேணும் முத்து போங்க, அந்த காரியத்தை தடையில்லாம காரியத்தை தடையில்லாம அதனால இங்க வா. ஏய் வாடி, வாய் என்னடி இவ்வளவு பயங்கரமா இருக்கு.
அதானே ஆறு திசையில இருந்து பறவைகள் எல்லாம் வரட்டுங்க.
இது கம்மி.
பெருமையான இடம். நீ சொன்ன மாதிரி.
என்ன
ஏய் போதும்.
ஐயா ஐயா
அப்படி யாராவது வந்தாங்கன்னா வழி கிடைக்கூடாது.
சிற்பி
ஏய் அழைத்து வாருங்கள் சரியா? ஆள் ஒரு திசையில் பிரிஞ்சு சொல்லுங்க. நானும் போ.
ஏ மாமனுக்கு ஏங்கி மனோ மத்தளங்கொட்டங்கடி முத்து சிற்பி சாமிய கொஞ்சம் முகத்தை காமிக்க சொல்லுங்கடி. ஆசோ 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 அழகரோ அவர் மாடசாமி சொக்கரோ பள்ளி மயில துள்ளி எடுத்து அந்த வடிவே அந்த முருகரோ.